உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களை வணக்கம். 17வது பாடலில் நந்தகோபன், யசோதை, கண்ணன் மற்றும் பலராமனை எழுப்பிய ஆண்டாள் கண்ணனையும் எழுப்பினாள். ஆனால் கண்ணன் எழுந்திருக்கவில்லை. ஆக 18வது பாட்டில் மற்றும் ஓர் அறையில் கண்ணனோடு உறங்கிக் கொண்டிருக்கும் நப்பின்னை பிராட்டியை அவள் எழுப்புகிறாள். அவள் புகழ்பாடி அவளை எழுப்புகிறாள். உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமிழும் குழலி கடைதிறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள் ஆண்டாள். யசோதையின் தம்பியான கும்பன் 7 காளைகளை வைத்திருந்தான். அந்த காளைகளை யார் அடக்குகின்றார்களோ அவர்களுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொள்வதாக உறுதி செய்கிறார். கிருஷ்ணன் அதை 5 வயதிலேயே அந்த காளைகளை அடக்கி விடுகின்றான். ஆகவே நப்பின்னையை திருமணம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். அன்றிலிருந்து நப்பின்னை கண்ணனின் வீட்டிலே தான் வளர்ந்து வருகிறாள். இப்பொழுது அவர்கள் படுத்திருக்கும் அறைக்கதவை ஆண்டாள் தட்டுகிறாள். வலிமையான யானைகளை அடக்கி ஆளும் திறங்கொண்ட நந்தகோபன் போரில் புறமுதுகு காட்டி ஓடமாட்டான். அப்பேற்பட்டவனின் மருமகளே, நல்ல அற்புதமான மனம் கமழ்கின்ற கூந்தலை உடையவளே, பந்து விளையாட்டின் போது கண்ணனை நீ வென்றபடியால் ஒரு கையிலே அந்த வென்ற பந்தை வைத்துக்கொண்டு இன்னொரு கையை கண்ணன் மீது படுத்து இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கின்றாயா? கோழிகள் எல்லாம் கூவுகின்றன, குருவிகள் எல்லாம் கூவுகின்றன. ஆகவே தூக்கம் விலக்கி தாமரை மலர் போன்ற மென்மையான உன் கைகளால் வளைகள் ஒளியெழுப்ப வந்து கதவை திற, உன் அத்தை மகனின் புகழ்பாடி நோன்பு நோக்க வேண்டும், கதவை திற என்பதாக பாடுகிறாள். கண்ணனின் மனைவியான நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்பச் சொல்கிறாள். தாயார் நினைத்தால் நமக்கு எதுவும் தருவாள் என்பதையே நமக்கு நினைவூட்டுகிறாள் ஆண்டாள். அதற்காகவே இந்த பாடல் அமைந்தது போல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அன்பர்களே, இந்த பாடலை ராமானுஜருக்கு ஒப்பிட்டு பேசுவார்கள். அவருக்கு ஸ்ரீ பாஷ்யக்காரர், உடையவர் என்ற சிறப்பு பெயர்கள் இருந்தாலும் இவரை திருப்பாவை ஜீயர் என்று எல்லோராலும் புகழப்பட்டவர். காரணம் என்ன? பொதுவாக ராமானுஜர் உஞ்சவர்த்தி செய்கின்ற பொழுது திருப்பாவை பாடல்களையே பாடி வருவார். மேலும் இந்த 18வது பாடல் அவருக்கு மிகவும் பிடித்த பாடல். காரணம், எந்த வீட்டில் இந்த 18வது பாடலை ராமானுஜர் பாடுகிறாரோ அந்த வீட்டு பெண்கள் கைகளில் வளைகள் ஒளி எழுப்ப வந்து கதவை திறக்கின்ற பொழுது தாயாரையே கண்ட மகிழ்ச்சி அடைவாராம் ராமானுஜர் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.